ஃபஸ்ட் ஓவரில் செகண்ட் பால் போடுறான். வினோத் தான் பவுலிங் போட்டுட்ருக்கான். பாப்போம் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. அதே சேம் கிரவுண்டு தான், எட்டு ஓவர் மேட்ச்சு. தேர்ட் பால் போடுறான். ஏன்னா இந்த மேட்ச்சு நல்லா விளாட விளாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி விளாட்றாங்க அப்படின்னு. ஏன்னா பேட்ஸ்மேனும் பயங்கரமாக ஆடுவானுவோ. சிக்ஸு ஃபோர் தான் சும்மா தெறிக்க விடுவாங்க பந்தெல்லாம். பார்ப்போம் மேட்ச் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நாலு பால் போட்டுருக்கான், அஞ்சாவது பால் போடுறான் ஃபஸ்ட் ஓவரில். கரெக்ட் பால் தான். ஒய்டுக்கு ஒய்டுன்னு சொல்லிட்டு பவுல்ட்டு திரும்பி பார்க்குறான், என்ன ஒய்டு கிட்ட போட்டோமா அப்படின்ட்டு. லாஸ்ட்டு பால் ஒரு ஓவர் அப் ஆயிடுச்சு, மூணு ரன்னு. சூர்யா தான் பவுலிங் போட போகிறான். பார்ப்போம் லூஸ் பால் போடுறானா இல்லை கரெக்டாக உள்ள வைக்கிற லைனில் வைக்கிறானான்னு பார்ப்போம். டாட்டு தான். இப்போ பேட்ஸ்மேனும் கொஞ்சம் பொறுமையாக தான் ஷார்ட் பண்ணியிருக்கானுவோ. ஆனால் ரன்னு வந்துடும். எப்படி இருந்தாலும் நாற்பதுலேருந்து ஐம்பது ரன்னு அடிச்சிருவானு எப்படியா இருந்தாலும். பார்ப்போம் என்ன எவ்வளோ ரன் அடிக்கிறாங்க, இல்லை இவங்க எப்படி சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபுல் மேட்ச் கவர் பண்ணிவிடுவோம் இன்றைக்கி. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஏன்னா ரொம்ப லாங்லேருந்து எடு எடுக்கிறேன் வீடியோ. அங்கே போகல நான், அப்படியே இங்கேயே உட்காந்து எடுக்கிறனால கொஞ்சம் லாங்லேருந்து எடுக்கிறேன். நல்லா ரன் அவுட் பண்ணியிருக்கலாம், கரெக்டாக த்ரோ பண்ணியிருந்தா. ரெண்டாவது ஓவர் தான் போயிட்டுருக்கு. போன வாரம் நல்லா மூணு ரன் தான் கொடுத்துருந்தான். இந்த ஓவர் எண்டு முடியும் போது தான் தெரியும் இவன் எவ்வளோ ரன் கொடுத்துருக்கான்னு. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா பந்து போட்டிருக்கானு. மிஸ் ஃபீல்டிங் பண்ணியிருக்கான். பவுண்ட்ரி பவுண்ட்ரி தம்பியே பவுண்ட்ரி கொடுத்துட்டான். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர் சிக்ஸ் லைன் வந்து ஷெய்ட்டில் வந்து ரொம்ப கிட்டே வச்சுருக்கான். ஆனால் இடம் இருக்குது, இவ்வளோ இடம் இருக்குது. இந்த இருக்கு இல்லைங்களா, அந்த வரப்பு வரையும் வைக்கலாம். ஆனால் இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் வச்சுருந்த ஒரு பாட்டில் தெரியுதுங்களா, அந்த பாட்டில் லைன் தான். ஏன்னா தம்பியை நிற்கிறது வந்து ஒரு கல்லெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா ஷாட் எங்கேயோ போயிருக்கு, அந்த ஷாட் எடுக்க முடியல. சிக்ஸு நான் சொன்ன மாதிரி தான். இந்த ஓவரில் கிட்ட ஒரு ஃபோர் கொடுத்துருக்கான். இப்போ போன பால் சிக்ஸு கொடுத்துருக்கான். இப்போ அடுத்த பால் எப்படின்னு பாருங்கள். அப்படியே ஃபோர் சிக்ஸ் அப்படியே அடிச்சிடணும். ஒரு ஓவர் அப்படியே டைட் ஆனாலும் அப்படியே ஐம்பது ரன்னு கிட்டத்தட்ட ஐம்பது ரன்னு அறுபது ரன்னு கிட்ட அடிச்சிடணும். பதினோரு ரன்னு கிட்ட கொடுத்துருக்கான் போன ஓவரில். ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் ஒரு சிங்கிள் ஆடி இருக்கானு போல். இப்போ அப்போ மறுபடியும் தேர்ட் ஓவர் போகிறதுக்கு வினோத் தான் வந்திருக்கான். டாட் போட்டிருக்கான். ஒய்டு இந்த பால் ரீபால் போடுறான். பேட்ஸ்மேன் எல்லாம் ஏறியான், சிங்கிள் தான் ஆடணும். பட் ஒய்டு ஒய்டு போட்டிருக்கான். அந்த பேட்ஸ்மேனுக்கு பின்னாடி எல்லாம் பனை மரம்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து எப்பயுமே யாருமே ஏறி பனங்கள்லாம் வெட்ட மாட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகிடுச்சு. செம்ம ஷாட் இந்த பால்.
சிக்ஸு, செம்ம சிக்ஸு. போன பால் பனை மரத்தை காமிக்கலாம் பார்த்தா நல்லா ஷாட்டு சிக்ஸு பார்க்க முடியல. இந்த பாலும் செம்ம ஷாட்டு, எங்கேயோ போய் வந்து பாருங்க, வரப்பாண்ட உடனே வந்துடுச்சு. ரெண்டு லூஸ் பால் போட்டிருக்கான், ரெண்டு சிக்ஸு தொடர்ந்து ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சிருக்கான். ஓவர் முடிஞ்சிச்சு. என்ன தம்பி ஓவர் முடிஞ்சுன்னு பார்த்தா இன்னும் மறுபடியும் போனால் இதுவும் செம்ம சிக்ஸு, செம்ம ஷாட்டு. அங்கே பாருங்க கல்லெல்லாம் வச்சுருக்கான், அதான் சிக்ஸ் லைனு. ஆனால் பந்து எங்கே போய் எடுக்கிறான்னு பாருங்களேன். கல் எங்கே இருக்குது, பந்து லைன் எங்கே இருக்குது பாருங்கள். அந்தாண்ட ஓடி போச்சு. அதான் ரெண்டாவது பிச்சு வச்சுருந்தாலும் அது ஃபோர் கணக்கு தான் பார்க்குது. அவ்வளோ சிக்ஸு, மூணு சிக்ஸ் அடிச்சிருக்கான் தொடர்ந்து. ஏன்னா மொதல் சிக்ஸ் என்னால் எடுக்க முடியல, ஆனால் மூணு சிக்ஸு ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சிருக்கான். நல்லா வச்சு செஞ்சுருக்கான்னு சொல்லலாம் சொல்லலாம். மூணு ஓவர். நாலாவது ஓவர் சூர்யா போட வந்திருக்கான். டாட் இந்த பால். ஆனால் கிரிக்கெட் விளாட்ற மாதிரி கேப்பெல்லாம் பாட்டுன்னு வந்திருக்கான். வைடு கொடுத்துருக்கான். ஏன்னா நல்லா பவுன்சிங் பால். பாப்போம் இந்த ஓவராவது கொஞ்சம் சுருக்கி போடுறானா அப்படின்னு. ஏன்னா போன ஓவரில் பார்த்தா மூணு சிக்ஸு சிங்கிள் இதெல்லாம் ஆடியிருக்கான். நல்லா அடிச்சிருக்கானுவ. சும்மா தெறிக்க விடுவானுவ. மேட்சுக்கு மேட்ச்சு குறைஞ்சி ஒரு அஞ்சு சிக்ஸு ஆறு சிக்ஸ் ஆச்சு சும்மா தெறிக்க விட்ருவானுவ. இந்த பாருங்க, இதுவும் பவுண்ட்ரி தான் நினைக்கிறேன். பவுண்ட்ரி பாருங்கள், தெறிக்க விட்டுக்கிட்டே இருப்பானுவ. ஏன்னா பிச்சு உங்களுக்கு பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருந்தாலும் நல்லா பவுன்சிங் ஆகும். ஐம்பது ரெண்டாவது வரும்னு பார்த்தா இவன் ஆடுறத பார்த்தா எண் எழுபது எண்பது அடிப்பானுவ போகுது எட்டு ஓவருக்கெல்லாம். அந்தளவுக்கு ஆடிட்டு இருக்கானுவ. பேட்ஸ்மேன் நல்லா ரெடியாக இருக்கான். சிங்கிள் தான் இந்த பால். ஆரம்பத்தில் நல்லா போனாங்கன்னா நாலு ஓவர் நாற்பத்தொன்று செம ஷாட்டு. மரத்தில் உடனே விழுது. அதை பாருங்க, மரம் இல்லைன்னா நம்மளையும் தாண்டி ஓடி இருக்கும்போது. செம்ம ஷாட்டு, ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸு. நாலு ஓவர் முடிஞ்சு நாற்பத்தி ஒன்று இருந்தது. இப்போ மொதல் பாலே சிக்ஸ் அடிச்சிருக்கான். சும்மா சிக்ஸு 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 ஃபோரு சிக்ஸுன்னு பறக்க விட்றானுவ. செகண்ட் பால் அது செம்ம ஹைட்டு, பிடிக்கிறானா பார்ப்போம். பால் ட்ராப்பு, ஹைட்டு ஏறிடுச்சு. சன்லைட் இல்லை, இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் பால் வருவா, பிடிக்கவே இல்லை. மூணாவது பால் போடுறான், டாட்டு. இது வந்து நாலாவது பால். இதுதான் பால் ஒரு கடுப்பாக தான் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா மொதல் பாலே சிக்ஸ் அடிச்சான் அப்படின்னு. இதான் நல்லா கம்பேக் கொடுக்குறான். போன பால் டாட்டு, இது இந்த பால் டாட்டு, ஒரு கேட்ச் மிஸ் ஆகிருக்கு. இந்த பாலும் டாட்டு. பரவாயில்ல, அந்த மாதிரி பந்து போட்டாலும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஒரு பால் ஏதாவது லூஸ் பால் சிக்ஸ் அடிச்சிருந்தாலும் மீதி அஞ்சு பால் வந்து டாட் வைக்கிறான் அப்படின்னா பாலருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பந்து போடுறது ஃப்ரீயாக பண்ணுவான். ரன்னாக ரன் அவுட் சான்ஸு மிஸ் பண்ணியிருக்கானோ.
அஞ்சு ஓவர் ஆயிருக்கு இது வரைக்கும். நாற்பத்தொம்போது ரன் அடிச்சிட்டானுவ. முப்பது பாலுக்கு நாற்பத்தொம்போது, பத்தொம்போது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கானுவ. ஆறாம் ஓவர் டாட் பால் போட்டிருக்கான். ஃபஸ்ட் பால் நல்லா டாட் போட்டிருக்கான். செகண்ட் பால் பேட்ஸ்மேன் நல்லா ஏறி வந்தான், செம்ம கேட்ச்சு கையில் கொடுத்துருக்கான். கையில் கொடுத்துட்டு போகிறான். ஆனால் நல்லா பேட்டிங் ஆடினான். பார்ப்போம் இந்த இந்த பாலும் விக்கெட் எடுக்கிறானா அப்படின்னு. போல்டுலேயே ஊந்துருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. நாலாவது பால் தான், நாலாவது பால் போகிறான். அஞ்சு ஓவர் அப்பு, ஆறாவது ஓவரில் நாலாவது பால் போடுறான். செம்ம ஷாட், கேட்சா சிக்ஸா, கையிலே வந்துருக்கு. சிக்ஸ் லைன் வரைக்கும் பாருங்கள். ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கான் அந்த ஓவரில் மட்டும். இந்த மாதிரி பந்து போட நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கான். அப்புறம் டாட்டு வந்துருக்கு. அப்படி இருக்க ஓவருக்கு ஓவருக்கு பத்து ரன் கொடுத்துருந்தா கடுப்பாயிடணும். ஃபீல்டு நிற்கிறவனே கடுப்பாடா, ஆடா என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கானோ அப்படின்ட்டு. சூப்பர் ஓவர்னு சொல்லலாம் அந்த ஓவர். செம்ம ஷாட்டு, கையிலே ஊந்து விழுதா இல்லை பிடிக்கிறானா? பிடிக்கல, கொத்தி எகிரி ஓடி போச்சு. பிடிச்சிருந்தான் மூணு ஹார்ட்டிக்கு, ஹார்ட்டிக்குன்னு சொல்லக்கூடாது, மூணு விக்கெட் எடுத்திருப்போம் அந்த ஓவரில். தம்பி என்ன ஒரு வித்தியாசமாக நிற்கிறான். கிட்டத்தட்ட லெஃப்டில் பேட்டிங் ஆடுறான் போகுது. அதான் ஃபீல்டிங் எல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுறானுங்க. என்னடா பார்த்தா என்னடா வித்தியாசமாக திடீர்னு இந்த பக்கம் ஆடிட்டு இருந்தான், திடீர்னு இந்த தம்பி மட்டும் இந்த பக்கம் நிற்கிறான் பாரு, லெஃப்டில் ஆடுறான் போகுது. பார்ப்போம், லெஃப்ட்னா ஈஸியாக அடிக்கலாம், செமையாக இருக்கலாம். சிங்கிள் ஆடி இருக்கான். பவுலிங் போகிறவங்களும் கடுப்பாக இருக்கும். திடீர்னு வந்து லெஃப்டில் போ லெஃப்டில் நிற்கிறவங்களும் பேட்டிங் பவுலிங் போடணும். செம்ம ஷாட்ரா, சிக்ஸு. ஏன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடுப்பாக இருக்கும். இப்போ லெஃப்ட்டில் நிற்கிறான்னா அவனுக்கு தான் அதுக்கு தகுந்த மாதிரி பந்து போடணும், ரைட்லனா அதுக்கு தகுந்த மாதிரி பந்து மாற்றி போடணும். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுவான் பவுலரு. இப்போ அதனால தான் போன பாலும் சிக்ஸு போச்சு. பவுலர் ஏன்னா ஒரு மைண்ட் செட்டில் வந்து பந்து போட்டுட்ருப்பான். செம்ம ஷாட்டு, இதுவும் சிக்ஸு தான். கேட்செல்லாம் வாய்ப்பே கிடையாது, சிக்ஸு. தம்பி ஃபோர் கொடுக்குறான், ஃபோர் தான். சிக்ஸ் லைன் பக்கத்தில் ஓடி போய் வந்தது. அஷ்னு வந்து அப்படியே எழுபது ரன்னுக்கு மேலே வந்து போச்சு. எப்படியும் டூடிக்கு ஓடுவானு. ஏன்னா கீப்பர் இல்லை, கீப்பர் இல்லை, ரெண்டு ரன் ஓட்டானு பாருங்க. அதுக்குள்ளே இந்த ஓவரில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோரு, ஒரு சிக்ஸு, ஒரு சிங்கிள். நான் சொன்ன மாதிரி தான் ஆல்மோஸ்ட் பத்து ரன்னுக்கு மேலே வந்து போச்சு. ஒரு ரெண்டு பால் லூஸ் பால் ஆடினாலும் ரன்னு உடைந்துடும். இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ஓவர் வேறு பேக்கப்பில் வேறு இருக்குது. அதில் எத்தனை ரன் அடிப்பாங்கன்னு தெரியல. அதான் ஒரு ரெண்டு பால் ரெண்டு பால் ஆடினா கரெக்டாக எய்ம் பண்ணி ரெண்டு பால் ஆடினா போதும். இது நல்லா ஷாட்டு, செம்ம ஷாட்டு, எங்கேயோ போய் வந்துக்குது. அம்பையரும் சிக்ஸு கொடுத்துருக்கான். இப்போ இதிலே பாருங்களேன், பத்து பதினாறு ரன்னு, அப்புறம் சிங்கிளு, இதிலே ரன்னு வந்து போச்சு பாருங்கள். எழுபது ரன் அடிச்சிருக்கானோ லாஸ்ட் ஓவர்.
எனக்கு திடீர்னு பார்க்க லெஃப்டில் நிற்க ஒரு மாதிரியாகவே இருக்குது, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. போல்டு செம்ம பால், கம்பேக் பால் மறுபடியும் விக்கெட்டா, சிங்கிள் தான். எழுபது ரன், எழுபத்தோரு ரன் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு நாலு பால் இருக்குது. நாலு பால் என்ன எத்தனை அடிக்கிறான்னு பார்ப்போம். லாஸ்ட் ஓவரில் மூணாவது பால் நல்லா ஷாட்டு, சிங்கிள் தான் கொடுப்பானுவ. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சுருக்கி போட்டால் நல்லாயிருக்கும். கேட்சா கீப்பருக்கால பிடிக்க முடியல, கீப்பருக்கு மேலே ஓடி போயிடுச்சு பந்து. சிங்கிள் ஆடி இருக்கானு. இன்னும் ரெண்டே பால் தான். ரெண்டு பால் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிக்ஸ் அது பறக்க விட்றாங்களா பார்ப்போம். எழுபத்தி மூணு ஆயிடுச்சு. மூ ரெண்டே பால் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு மூணு ரன்னாக அடிக்கிறோம்ல, இல்லை ஒரு ரெண்டு ரன்னாக அடிக்கிறோம். டாட்டு பரவாயில்ல, பவுலர் நல்லா போடுறான்னு தான் சொல்லணும். ரெண்டு கொடுக்கல லாஸ்ட் ஓவர். ஏதோ ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் நல்லா போடுறாங்க. ஷாட்டு சிங்கிள் தான் ஆடணும். ஏன்னா லாஸ்ட் பால்னா ரெண்டு எழுதிருக்கானோ, ரெண்டு அடிச்சிட்டானோ. எழுபத்தஞ்சு ரன்னு, எழுபத்தாறு அடிக்கணும். ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு, எழுபத்தாறு ரன் அடிக்கணும். எட்டு ஓவர். செகண்ட் ஹாஃப் மேட்ச் ஆரம்பிச்சிடுச்சு. பேட்டிங் எண்டில் பார்த்தோன்னா புஷ்ஷோத்து சூர்யா தான் ஆடிட்டுருக்கான். ஃபஸ்ட்டு பாலே சிங்கிள். எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கானு, எழுபத்தாறு ரன்னு அடிக்கணும். பார்ப்போம் இந்த ஓவரில் எப்படி ஆடுறான்ட்டு. பரவாயில்ல, அப்படி தட்டி தட்டி ஆடுறாங்க, கொண்டு வரானு பாலுக்கு பாலுக்கு சிங்கிள் அப்படின்ட்டு. ஏதோ ஒரு ஓவரில் ரெண்டு ஓவர் லூஸ் பால் கிடச்சதுன்னா போதும், அடிச்சிடலாம். மூணாவது பால் போகிறாப்புல சிங்கிள் தான். என்ன ஒரு இந்த மா மாங்காய் போடுறதுல என்ன ஒரு ப்ளஸ்ஸுனா, கொக்கோ டைகர் கா கொக்கோ, இங்கே நான் விக்கெட் தான் ரூல்ஸு, நான் விக்கெட் தான் சட்டம் அப்படின்ற மாரி. அந்த அந்த ஊ ஏரியாவில் அவன் மேட்ச் விளாட்றோம், மாங்காய் மேட்ச் விளாட்றோம், அவன் ரூல்ஸு செட் பண்ணிக்குவான், இது இப்படி அது அப்படி அப்படின்ட்டு. ஃபிக்ஸடெல்லாம் கிடையாது. அதனால தான் மா மாங்காய் மேட்ச்சு முடிவு பண்ணுவோம். விளாட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு இது வரைக்கும் அஞ்சு ரன்னு வந்திருக்கு. பார்ப்போம் பவுண்ட்ரி போகுமா? ஏன்னா ஓடிட்டுருக்கான், பந்தை தோற்றுட்டு கோழி பிடிக்கிற மாதிரி ஓடிட்டுருக்கானுவ. ஃபோர் தான் இந்த ஓவர். பரவாயில்ல, இந்த ஓவர் அப்படியே ரன்னு கொண்டு வந்துட்டானுவ. சில டைமில் என்னால் பேச முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கே மேட்ச்சு வந்து பா பார்க்குறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. மேட்ச்சு பார்க்குறதா இல்லை வீடியோ எடுக்கிறதா, ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. திடீர்னு பந்து அடிக்கிறானுவோ, திடீர்னு பார்த்தா நம்ம அதை பார்த்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பால் மூவ் ஆகுது, வீடியோ அதுக்கு அந்த மாதிரி கவர் பண்ணணும். எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் என்ன பண்ணணும், சில டைம் அப்படியே விட்ருவேன். சில டைமில் என்ன பேசுறதுன்னு தெரில. இப்போ இப்போ தானே என்ன இப்போ தானே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். போக போக எல்லாத்தையும் கற்றுக்கலாம். நிறையா எடிட்டிங் அந்த மாதிரி நிறையா கற்றுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே எடிட் பண்ணாமல் தான் போடுவேன், லைவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணாலும் நம்ம அந்த அந்த மிஸ்டேக்கெல்லாம் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது ஓவரில் ஃபஸ்ட் பால் போடுறான், ஒய்டு. ரெண்டாவது ஓவரில் ஃபஸ்ட்டு பால் டாட்டு.
ரெண்டாவது ஓவரில் செகண்ட் பால் போடுறான். நல்லா தரையிலே எகிரவே இல்லை பந்து, அப்படியே தரையிலே அமுத்தி விட்ருக்கான் போது பந்தை தரையில அப்படியே தீத்திக்கிட்டே போகுது. பார்ப்போம், புஷ்வாத் ஒரு சிக்ஸாக தான் அடிக்கிறான். ஒய்டு இந்த பாலை எக்ஸஸ் தான் அதிகம். இது வந்து சிங்கிள் தான் ஆடுவானுவ. ஏன்னா ஃபீல்டர் ரெடியாக இருக்கேன். ஃபீல்டை மிஸ்ஃபீல்ட் பண்ணி ஃபோர் போயிருக்கு. இந்த பந்தெல்லாம் பிடிச்சிருக்கான், மிஸ்ஃபீல்ட் பண்ணிட்டான். ரெடியாக நிற்கிற மாதிரி இருந்தால் கால்களில் அப்படி குனியவே இல்லை அவன். நல்லா ஷார்ட் இந்த பால், அப்படியே சிங்கிள் தான் போயிட்டுருக்கு. ரெண்டாவது ஓவர் தான் போயிட்டுருக்கு. அப்படியே ரெண்டு கொண்டு வரானு, அப்படியே ஏழு எட்டு ஒம்போதுன்னு ஓவருக்கு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கானுவ. பார்ப்போம். நல்லா பந்து போடுறான். ஒரு சில பந்து நல்லா கரெக்டாக சூப்பராக போடுறானுவ. ஒரு சில பால் லூஸ் பண்ணால் தூக்கி கடைச்சிடறானு வெளியில். எங்கேயோ குத்தி போடுறான் பந்து. போன பால் வைடு கொடுத்துருக்கான், அந்த பால் ரீ பால் சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினெட்டு ரன்னு ஸ்கோரு. போன பால் எடுக்க முடியல. ஃபஸ்ட் பாலே வந்து போல்டு விக்கெட் எடுத்திருக்கான். செகண்ட் பால் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓவர் ஏழு ரன்னு கொடுத்தவன் தான் பந்து போடுறான். மூணாவது ஓவரும் போடுறான். இது டாட்டு தான். இதையே வந்து ரன் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பார்ப்போம், ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஃபோர் சிக்ஸ் வந்தாலும் சூப்பராக இருக்கும். பாலு அப்படி எகிரவே இல்லை, அப்படியே கீழே ஃப்ளோர்லேயே தரையிலே போகிற மாதிரி போகுதா, அதனால் அடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லா அடிப்பாங்க. ஆனால் இந்த பால் இன்னும் நல்லா குத்தி வைக்கிறது. நல்லா ஒரு வெயில் சீசன் வந்து என்ன போதும். இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த பனை மரம்லாம், பனை மரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம ஏரியாவில் ஏகப்பட்ட பனை மரம் இருக்கும். இப்படியே லைனாக காமிச்சிட்டே போயிட்டே இருக்கலாம். பனை மரம் அவ்வளோ பனை மரம் அவ்வளோ நுங்கு இருக்கும். நுங்கு வீடியோவும் போடுவோம், பார்ப்போம். இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குது, நுங்கு வீடியோவும் போடுவேன். பத்தொம்போது ரன்னு தான் அடிச்சிருக்கானுவ. போன ஓவர் நல்லா போட்டு சுருக்கி போட்டு போகிறான். நாலாம் ஓவரில் ஃபஸ்ட்டு பால் வைடு. இது பத்தொம்போது ரன் இல்லை, இருபத்தோரு ரன் வந்துடுச்சான். தம்பி தான் சொன்னான், ஆனால் இருபத்தோரு ரன் நீங்கள் இடையில வீடியோ எடுக்கல அப்படின்னு. செம்ம ஷாட்ரா பிடிச்சிட்டான், செம்ம கேட்ச்சு. பசங்க அதான் கிளாப் பண்ணிகிட்டு இருக்கானுவ. செம்ம கேட்ச்சு. நான் ஸ்ட்ரைக்கில் வந்துட்டான் நம்ம தம்பி சீனு. சீனு வந்த பிறகு எப்படி இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸாவது அடிச்சுட்டு தான் போவான். ஏன்னா நல்லா ஆடுவான். ரெகுலராக மேட்ச் ஆடிக்கிட்டே இருப்பானோ பசங்க. ரெண்டு அந்த அளவுக்கு போகல, அப்படியே டல்லாகவே போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா எழுபத்தஞ்சு ரன்னு அப்படின்னு சோந்துட்டாங்களா, இல்லை பவு பவுலர் நல்லா பந்து போடுறானா அப்படின்னு தெரியல. ஆனால் சம்திங் ஏதோ நடக்குது. ட்ரை பண்ணுறானு இவங்களும் சிக்ஸு ஃபோர் அடிக்க ட்ரை பண்ணி தான் இருக்கானுவ. சிங்கிள் இந்த பால், இந்த பாலை வைடு போட்டிருக்கான்.
சூரியனா.
இருடா போலாம். ஏன் அண்ணா?
அவனை இட்டு போய் எங்கேயோ விட்டுடுறான். எங்கேயோ அந்த இதில் பனை மரத்துக்குள்ள எங்கேயோ விட்டுடு. எங்கே நுங்கு பேச்சு சாப்பிட்டு உக்காந்துட்டான் அவன். சைக்கிளில் சீனு இருக்கான். இந்த ஓவரில் ஒரு ஃபோர் ஹவர் சிக்ஸ் ஹவர் எதிர்பார்க்குறேன். நல்லா ஷாட்டு சொன்னால் சொல்லி முடிக்கல, சிக்ஸு தான். அம்பையர் கை தூக்குறான், சிக்ஸு. அம்பையரும் ஒரு ஆர்வத்தில் பேட் வச்சு தட்டினுக்கிறான் பாருங்க. மூணு பேட் வச்சு தட்டினுக்கிறானா பாருங்க. ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக விளாட்றானுவோ. பந்து அடித்த பந்து எங்கே போய் தேடினுக்கிறானோ பாருங்க. அது அந்த வேலி இருக்கு பாருங்க, அங்கே வேலியாண்ட போய் தேடினுக்கிறாங்க. கிரவுண்ட் நல்லா பெரிய கிரவுண்டு தான். கொஞ்சம் இந்த மழை பெஞ்சதுனால அந்த புல்லு செடியெல்லாம் வந்துடுச்சு. மறுபடியும் செம ஹைட்டு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்கான் இந்த வாரம். ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி தான், சீனு வந்தானா ஒரு சிக்ஸு ஒரு ஃபோராக தான் அடிப்பான். அதுமாதிரி ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கான். இந்த பாலும் நல்லா அடிச்சிருக்கான். ரெண்டு ரன்னு ஓடலாம், ரெண்டு மூணு கூட எடுக்கலாம். பந்தி அங்கே ஓடி போச்சு பாருங்கள். பவுண்ட்ரி கொடுத்துருக்கான் அம்பையர். அங்கே பின்னாடி தான் நெல்லிக்கொல்லி ஓடிட்டு இருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு இருந்தது. இப்போ நாலாவது ஓவரில் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் போயிது. அப்படியே கம்பேக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓவருக்கு ஓவரு. பார்ப்போம், இன்னும் ஒரு நாலு ஓவருக்கு இன்னும் கம்பேக்கில். செம ஷாட்டு, சீனு சும்மா பொழக்கிறான். ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் அடிச்சிருக்கான் அந்த ஓவரில். பொல பொலன்னு பொழக்கிறானுவ. இதேமாதிரி ஆடினா கண்டிப்பாக மேட்ச் ஜெயிச்சிருவானுவ. பவுலர் கம்பேக் பால் எப்படி போகிறான் பாருங்கள். டாட் பால் தான் போட்டிருக்கான். அடுத்த பால் என்ன இருக்கு பார்ப்போம். அடுத்த பாலும் டாட் தான் போட்டிருக்கான். ரெண்டு பால் கம்பேக் போட்டிருக்கான். அவன் மூணாவது பால் போகிறான். அது சிக்ஸு. கம்பேக்கெல்லாம் கிடையாது, நீ அப்படியே வீட்டுக்கு போனிக்கிறான். சிக்ஸு எங்கேயோ ஓடி போய் வந்திருக்கு. ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் அடிச்சிருக்கான் ஓவரில். நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கானுவா. போன ஓவர் நல்லா அடிச்சிட்டானுவா. அவனு மூணு ஓவரில் எந்த அளவுக்கு சுருக்கி போட்டு போட்டானுவா. அந்த ஒரு ஓவரில் ரெண்டும் ஓடி போச்சு. நாற்பத்தஞ்சு. அப்போ ஒரு ஓவருக்கு பத்து ரன் கணக்கு பண்ணி அடித்தாலும் நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கானுவா. இன்னும் ஒரு நாலு ஓவர் இருக்குது. நாலு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சா ட்ரா. பார்ப்போம். அஞ்சாவது ஓவர் தான் போயிட்டுருக்கான். செகண்ட் பால் போடுறான். நல்லா பால் மிடில் சிக்கு சும்மா பாருங்க. சீன் அவுட் ஆகிட்டான். அப்படியே மேட்ச் லூஸாக வர மாதிரி இருக்குது, அப்படி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. மூமெண்ட்டை கணிக்கவே முடியல. இவங்க ஆடுவாங்களா அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா கரெக்டாக போட்டுனே வரானுவா, டாட் பால் போட்டுக்கிட்டே வரானுவா. திடீர்னு பார்த்தா பேட்ஸ்மேனு ஆக்ரோஷமாக ஆடி அடிச்சு சும்மா பறக்க தெறிக்க விட்றானுவா. எதையும் க கணிக்கவே முடியல. மேட்சையும் அப்படியே விறுவிறுப்பாக போகுது. சிங்கிள் தான் இந்த பால்.
வைடு இந்த பால். எப்படி இந்த ஒரு இந்த ஓவர் முடியதுக்குள்ளே ஒரு சிக்ஸ் இல்லை ஒரு ஃபோராவது அடிச்சிடணும். செம்ம ஹைட்டு போய் செம்ம ஹைட்டாக அடிச்சிருக்கான். நோ பால் ஸ்டெப்னு போட்டிருக்கானு போது. ஆனால் கேட்சு செம்ம கேட்சு இது. தம்பி அடிச்சா சும்மா பறக்க விட்றானு, அப்படியே எவ்வளோ ஹைட்டு பறக்க விட்டுக்கினே இருக்கிறானுவ. நானும் பால் தான் போடுறேன். செம்ம ஷாட்டு, கையிலே ஓடி போக வந்துக்குது. செம்ம கேட்சு. நம்ம மொபைலோட கிளாரிட்டி பாருங்கள், இந்த பில்லெல்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நான் ஏன்னா சிக்ஸ் லைனில் உட்காந்து எடுக்கிறதுனால அந்த அளவுக்கு கிளியரன்ஸ் வரல. ஆனால் கிட்ட இருந்தோன்னா இன்னும் செம்ம கிளியரன்ஸாக இருக்கும். மேட்ச்சு கிட்டக்கிட்ட அப்படியே ரொம்ப க்ளோஸாக கிட்ட வந்துடுச்சு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிக்கணும். இந்த பால் டாட்டு. செகண்ட் பால் போடுறான். செகண்ட் பாலு சிங்கிள் ஓட்டுறானுவோ. அப்போ இந்த ஓவர் இந்த ஓவர் மேட்ச்சு கண்டிப்பாக ஒரு ரெண்டு பால் லூஸ் பால் கிடைச்சாலும் ஆட்டுறானு. செம்ம கேட்ச். இந்த தம்பி இருந்தாலும் அந்த அளவுக்கு என்னால் கரெக்டாக எடுக்க முடியல. ஆனால் செம்ம ட்ரைவ் கேட்ச் அது, செம்ம சூப்பராக இருக்குது. பவுலிங் நல்லா போடுறான் போடுறான் போட்டுட்ருக்கான் தம்பி. தேவா பேட்டிங் ஆடுறான். தேவா கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, பாடி லைனில் பந்து போட்டாலும் எல்லாம் அவுட் சைடு கிரவுண்டு தான். பாடி லைனில் பாடி லைனை தவிர நீ வேறு எங்கே போட்டாலும் பந்தே தொட மாட்டான். நல்லா உஷா பேனோட பெரிய பேனை வச்சுருப்பான், சுற்றிக்கிட்டே இருப்பான். ஆனால் பாடி லைனில் பட்டுதே பறக்க விட்ருவான் பந்து பந்து. நீங்கள் வேணால் நல்லா பாருங்களேன், இந்த ஒரு வாரம் எப்படி போகும் பாருங்களேன். உஷா பேனுக்கு அது தான் சுற்றிக்கிட்டே இருப்பான். நல்லா ஷாட்டு சிக்ஸு. பாடி லைன் போட்டால் பந்து வெளியில், நான் சொன்னது தான், பாடி லைனில் போட்டால் பந்து வெளியில். நீ மற்றபடிக்கு நீ எங்கே குத்தி போட்டாலும் சரி, உஷா பேன் தான் பெரிய. அந்த பிச்சில் கிரவுண்டில் இருக்கிற வேடிக்கை பார்க்குற முத கொண்டு நல்லா செம ஏசி குளு குளு ஏசி வருதுண்ணே அப்படின்னு அந்த அளவுக்கு ஆடுவான் வினோத். தம்பி சிக்ஸு கொடுத்துருக்கான். கம்பேக் பால் எப்படி போடலாம் அப்படின்னு போன பார்ப்போம். டாட்டு தான், டாட் இல்லை போல்டாக எடுத்திருக்கான். பேட்ஸ்மேன் அந்த அளவுக்கு ரெடியாக நிற்கலன்னு நினைக்கிறேன். ஸ்டிக்கில் அப்படியே லைட்டாக உரசிட்டு போயிட்டுருக்கு. கம்பேக் பால் நல்லா கொடுத்துருக்கான். அடுத்த பால் பார்ப்போம். அடுத்த பால் சிங்கிள் தான். இந்த வந்து ஓவர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரன், ஒரு பாலுக்கு ரெண்டு ரன்னு கணக்கு பண்ணி ஆடினாலும் ஆடணும். பட் இருந்தாலும் இருந்தாலும் ஒரு சிக்ஸோடு முடிச்சிருக்கானுவ. இன்னும் பால் இருக்குது பார்ப்போம். ஒரு மூணு பால் பறக்க விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த பாருங்க, நான் சொல்ல உஷா ஃபேனுக்காக தான் அவன் பாடி லைனில் போட்டால் மட்டும்தான் தூக்கி வெளியே கடாசுவான். ஓ தம்பி, ஒரு ரெண்டு பால் பாடி லைனில் போகிறானுங்க. சொரானை விட்டான், கையிலே ஓட போய் ஓட போகுது கேட்சு. அடுத்து யார் வரான்னு பார்ப்போம். அடுத்து வந்து தம்பி அவனோட ஜெராக்ஸ் காப்பி பாடி லைனில் இருந்தால் மட்டும்தான் போவான். வந்தான் அப்படியே போல்டு. பரவாயில்ல, இந்த ஓவர் நல்லா போட்டிருக்கான். ஒரு சிக்ஸு கொடுத்தாலும் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கான். வந்தவனை அப்படியே போய்ட்டு வாடா தம்பி வீட்டுக்கு அப்படின்னு நினச்சிருக்கான். ஐயா இந்த பால் எடுக்கவே இல்லை. ஒரு குட்டி பையன் வந்து இறங்கி சிக்ஸு சிக்ஸ் அடிக்கிறேன்னு நினச்சி அவுட் ஆகிட்டு போயிட்டான். மேட்சே முடிஞ்சிடுச்சு. இந்த ஓவரில் சுருக்கிட்டானுவ. அடுத்த ஓவருக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆள் விக்கெட் எடுத்து மேட்ச் ஜெயிச்சு ஜெயிச்சிருக்கானுவ. எழுபத்தஞ்சி ரன் அடிக்க முடியல, மேட்ச் முடிஞ்சிச்சு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.